sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. T N P S C வந்து பாத்தீங்கன்னா group four and group two சிலபஸை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. சேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னா ஒட்டுமொத்தமும் மாறிடுச்சா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒட்டுமொத்தமும் மாறல. பட் இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் மனசு கிளாரிட்டியோட படிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி விஷயம் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, அடுத்த வருஷம் வரக்கூடிய குரூப் ஃபோர்ல கட் ஆஃப்ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமானா கட்டாயம் இருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது மெயின் விஷயத்துல கை வச்சிருக்காங்க. ஸோ அதனால கட் ஆஃப்ல ஒரு மாறுதல் நடக்கும். டைம் சேவிங்ஸ், நிறைய டைம் கிடைக்கும். ஏன்னா சீக்கிரம் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு ஜிகே போர்ஷன் வருவாங்க. அப்ப ஜிகேவை நல்லா வாசிச்சு அடிப்பாங்க. ஸோ கட் ஆஃப்ல நிறைய சேஞ்சஸ் இருக்கும். எப்படின்னா இப்ப லாஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா சாதாரண அவ்வளவு கடுமையா எக்ஸாம் வச்சாலும் ஒன் எயிட்டிக்கு மேல எடுக்கிறவங்க உங்களுக்கு தெரியும். ஒன் ஒன் செவன்ட்டிக்கு மேல ஒன் எயிட்டிக்கு மேல எடுக்கும்போது. ஸோ இப்ப இனிமேல் வர போற குரூப் ஃபோருக்கு உறுதியான முறையில இது பயமுறுத்துறதுக்காக மட்டும் இல்ல, உறுதியான முறையில நீங்க எங்க வேணாலும் எப்படி வேணாலும் அனலைஸ் பண்ணிக்காங்க, கண்டிப்பா ஒன் எயிட்டிக்கு மேல எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த சிலபஸ் இருக்கு. ஒன் எயிட்டி எடுத்துருவாங்க ஈஸியா. அதை முதல் நீங்க மைண்ட்ல செட் பண்ணிக்காங்க. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் இந்த சிலபஸ் பார்க்கும்போது பார்த்த மைண்ட்ல ஃபர்ஸ்ட் படும்போதே ஒன் எயிட்டி அடிச்சாதான் வேலை அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பட்டுச்சு. செகண்ட் என்னன்னா, மாணவர்களுக்கு சிரமத்தை குறைக்கிறேன்னு சொல்லி இலக்கணத்துல குறைச்சிருக்காங்க. ஆனா அதே நேரத்துல அதை நூறு சதவீதம் நம்பி நம்ம ஏமாந்துடக்கூடாது. ஏன்னா இலக்கணத்திலையும் மைல்டு மிஸ்டேக். இப்ப எப்படின்னா தகுதி தேர்வுக்கு நம்ம இலக்கணம் எடுத்தாங்க பாத்தீங்களா, அதே மாதிரிதான் செட் பண்ணுவாங்க, அப்படியே இருக்கும் அப்படின்னு நினைச்சிடாங்க. கண்டிப்பான முறையில ட்விஸ்ட் கொஸ்டின் கொஞ்சமாவது இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஏன் இப்படி சொல்றேன்னா, நம்ம கொஞ்சம் அசால்ட்டா இப்ப எப்படின்னா கண்டிப்பா ஓல்டு கொஸ்டின்ஸ் எல்லாம் படிக்கலாம். தமிழ் தகுதி தேர்வு நடந்த எல்லா ஓல்டு கொஸ்டின்ஸும் படிச்சுட்டு கண்டிப்பா போகலாம். நைன்டி பெர்சன்டேஜ் உதவி பண்ணும். இருந்தாலும் ஒரு பத்து சதவீதம் அங்கங்க சுத்தி விட்டுருப்பாங்க கண்டிப்பா. அந்த கொஸ்டின் இதுக்கு இதுதான் வரும்னா ஈஸியா அடிச்சிடக்கூடாது. அந்த இடத்துல கவனமா இருக்கணும். ஏன்னா நான் ரெண்டு சிலபஸையும் வச்சிருக்கேன். ஏன்னா இப்ப அந்த சிலபஸ் இப்ப தமிழுக்கு வந்து இதையே இப்படியே வரிசையா கொடுத்துருக்கலாம், ஆனா அவங்க கொடுக்கல. இருந்தாலும் அதுல மேம்படுத்தி ஒரு ட்விஸ்ட் வந்து வச்சிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? ரொம்ப ஈஸியான பார்ட் தான் சார், இலக்கணம் ஈஸியான பார்ட் தான். நிறைய பிராக்டிஸ் பண்ணிக்கணும். நிறைய பிராக்டிஸ் பண்ணா அங்க ஈஸி தான். ஸ்ட்ரெயிட்டா அங்க போய் பாத்துக்கலாம் அப்படின்னா எப்பயும் போல எல்லாருக்கும் அந்த எயிட்டி கொஸ்டின் நிக்கும். ஏடா இவ்வளவு ஈஸியா வச்சு நான் எயிட்டி கொஸ்டின் தானே இருக்கேன் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரும். அடுத்தடுத்து குரூப் ஃபோர் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா லேட் ஆகும்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா அடுத்த வருஷம் குரூப் ஃபோருக்கு அப்புறம் அதுக்கப்புறம் எப்போ குரூப் ஃபோர் நடக்கும் அப்படிங்கிறது உறுதித்தன்மையா தெரியாது. அப்ப வரக்கூடிய குரூப் ஃபோரை ரொம்ப நம்பிக்கையா நம்பிட்டு இருக்கிற நீங்க நான் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்களை மைண்ட்ல சேவ் பண்ணா மட்டும்தான் நீங்க தைரியமா இப்ப இந்த நாள்ல இருந்து படிக்க தொடங்க முடியும். தமிழை பொறுத்தளவுக்கு, ஜிகே பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பட் இருந்தாலும் அதுலயும் அப்பட்டமா ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ரைட், இப்ப ஃபர்ஸ்ட் எடுத்து நம்ம நம்ம பாத்தீங்கன்னா இதுதான் பொதுவா வந்து தமிழ் மொழி தகுதி தேர்வா ஒண்ணு இருந்துச்சு. இந்த சிலபஸ் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா ஒண்ணு இருந்துச்சு. இதுல இருக்கிற வரிகளை டிவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பட் இதுல இருக்கிற வரி மட்டும் இல்லாம கூடுதலாகவும் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். நான் இதுல இருக்கிற கொஸ்டின்ஸ் படி வந்து பாத்தீங்கன்னா நான் அனலைஸ் பண்ணி வச்சிருக்கேன். நான் இப்ப இன்னைக்கு உங்களுக்கு ரிப்போர்ட் கொடுப்பேன் பாருங்க. நான் ஒவ்வொரு இதுலயும் எவ்வளவு எவ்வளவு கொஸ்டின் கேட்கறாங்கன்னு தனித்தனியா பிரிச்சே வச்சிருக்கேன். நான் ஆல்ரெடி கூட மெசேஜ் குரூப்ல சொல்லியிருந்தேன், தேவையான நேரத்துல அது கொடுப்பேன் கண்டிப்பான்னு. பட் அன்னைக்கு பிரிச்சு வச்சது இன்னைக்கு யூஸ் ஆகுது போல. பட் இருந்தாலும் இதை தாண்டி இன்னும் ஒரு டுவெண்ட்டி பெர்சன்டேஜ் அதுக்குள்ள ஒரு சில விஷயங்களை ஆட் பண்ணியிருக்காங்க. அப்ப என்னன்னா தமிழ் வந்து இப்படிதானா அப்படின்னு நம்ம அசால்ட்டா இருக்கக்கூடாது, கூடுதலா நம்ம பயிற்சி பண்ணணும். ஆனா இலக்கணத்துல ரொம்ப ஸ்ட்ராங் ஆகணுங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. இது முன்னாடி இருந்த சிலபஸ், அதாவது முன்னாடி இருந்ததுன்னா இந்த தமிழ் மொழி தகுதி தேர்வை இந்த பார்ட்டை அதிகமா சேர்த்திருக்காங்க அப்படிங்கிறதான். புக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு புக்கு படிக்கணுமா, இது படிக்கணுமா, அது படிக்கணுமா, புது புலவர்கள் அது இது நிறைய யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இதெல்லாம் இல்ல. இங்கிலீஷ் எப்படி இப்ப குரூப் டூக்காக ஆக்சுவலா செஞ்சிருக்காங்க. குரூப் டூல எப்படி இங்கிலீஷ் வந்து ஃப்ரேம் பண்ணிருக்காங்க, கிராமர்ஸ், அப்ப தமிழ்லையும் கிராமர்ஸ், ரெண்டு பேருக்கும் சமநிலையை ஏற்படுத்தணுங்கிறக்காக அந்த முயற்சி ஏற்படுத்தியிருக்காங்க. சோ அப்ப குரூப் ஃபோர்ல வரும்போது, இங்க குரூப் ஃபோர்ல வரும்போது தமிழ் எல்லாருமே எழுத வேண்டிய சுச்சுவேஷன்ல இருக்கும். அப்ப இங்க வரும்போது இந்த சிலபஸ் அடிப்படையில நமக்கு இங்க என்ன பிரச்சனைனா இலக்கணத்தை ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிக்கணும், நிறைய பிராக்டிஸ் ஆகி ஸ்ட்ராங் ஆயிக்கணும், அசால்ட்டா மட்டும் போகக்கூடாது. இது இப்பயே நான் சொல்லிடுறேன், முதல் வீடியோ பதிவுல இதை இப்பயே பதிவு பண்ணிக்கிறேன். கட் ஆஃப் வந்து நிறைய நல்ல மார்க் எடுப்பாங்க, அப்ப நீங்களும் நல்ல மார்க், அப்ப எல்லாருமே நல்ல மார்க் எடுத்தா சார் அப்படி கிடையாது. இதுலயும் மைல்டா மிஸ்டேக் நம்ம நினைப்போம், அங்க போயிட்டு பாத்தீங்கன்னா அசால்ட்டா எழுதும் போது அடடா இது இப்படி கேட்டிருக்காங்களா, இது என்ன டைப் ஆஃப் கொஸ்டினே தெரியலையே அப்படிங்கிற பிரச்சனையும் வரும். சோ அதனால அசால்ட்டா மட்டும் இருக்காதீங்க. எந்த சிலபஸ் வந்தாலும் படிக்க வேண்டியது நம்ம தான். பாக்குறதுக்கு இப்ப பொது அறிவியல் அஞ்சு கேள்விகள் இருப்பாங்க, சிலபஸ்ல பொது அறிவியல பெருசா சேஞ்சஸ் பண்ணல, இருந்தாலும் நம்ம இதை படிக்காம போயிருமா, படிச்சுதான் ஆகணும். இப்ப டைரக்டா நான் அஞ்சு கொஸ்டின்ங்கிறனால இதுல என்ன ஒரு விஷயம்னா சயின்ஸ்ல நமக்கு எப்பயுமே ஏழு எட்டு கொஸ்டின் வரும். அப்படிங்கிற போது எட்டு கொஸ்டின் ஒன்பது கொஸ்டின் தான் சயின்ஸ் வந்துகிட்டு இருக்கு. இப்ப ரீசெண்டா நீங்க குரூப் ஃபோர் குரூப் டூ எது எடுத்தாலும் அதிகபட்சமா ஒன்பது கொஸ்டின் அல்லது ஒரே ஒரு நேரம் பதினோரு கொஸ்டின் பன்னெண்டு கொஸ்டின் ஒரே ஒரு நேரம். இப்ப என்ன பண்றாங்க, இதுதான் பிக்ஸ்டு, ஏற்கனவே மெயின்ஸ் கொடுத்த மாதிரி இவ்வளவுதான் கொஸ்டின் கேட்க போறோம், அஞ்சு கேள்விதான். அப்ப என்னன்னா கடைசியில நடப்பு நிகழ்வுகள் நடப்பு நிகழ்வுகள் சேர்த்து விட்டாங்க, ஏற்கனவே எப்பயும் போல இருக்கிறதா. பட் இருந்தாலும் இதுக்குள்ளேயே அஞ்சு குணா எடுத்துருவாங்க, அதுவும் நைன்த் டென்த்துக்குள்ளேயே எடுத்துருவாங்க. சோ இது கிளாரிட்டியா தெரிஞ்சு போச்சு. அப்ப என்னன்னா டைமை வந்து நம்ம என்ன பண்ணலாம், லாஸ்ட் மினிட்லயோ இல்ல முன்னாடியோ இடையிலயோ அஞ்சு கொஸ்டின் வரப்போகுது, மூணு அடிச்சா கூட போதும்டா அப்படிங்கிற மனநிலைக்கு வந்து முக்கியமான டாபிக்ஸ் ஃபுல்லா. ஏன்னா இன்னொன்னு என்னன்னா இவ்வளவு டாபிக்ல எந்த டாபிக்ல இருந்தாலும் அஞ்சு எடுப்பாங்க. பூச்சிக்கொல்லில எடுக்கலாம், ஒளியில எடுக்கலாம், அணுக்கருல எடுக்கலாம், எதுல வேணாலும் ஒண்ணு எடுக்கலாம். அப்ப இங்கேயும் நமக்கு என்ன பிரச்சனைனா எல்லாத்தையும் படிச்சா மட்டும்தான் அந்த அஞ்சை எடுக்க முடியும். பட் நைன்த் டென்த் இருக்கிறது ரொம்ப மெயினா ரெண்டு புக்கு படிச்சா அஞ்சு அப்படிங்கிறது இப்ப தெரிஞ்சிருச்சு. இதை நீங்க என்ன பண்ணிக்கணும், இந்த நைன்த் டென்த் புக்கை மட்டும் நல்லா எடுத்து இந்த டாபிக் வைஸ் இருக்கிறத மட்டும் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கிட்டா கண்டிப்பா அஞ்சுக்கு அஞ்சுமே அடிச்சிடலாம். இது நமக்கு கிளாரிட்டியா தெரிஞ்சிருச்சு. அப்ப சயின்ஸ் வந்து எப்ப தொடரணும், எவ்வளவு மணி நேரம் தொடரணும் அப்படிங்கிற ஒரு ஆங்கிள். அதே மாதிரி புவியியல், புவியியல்ல அஞ்சு கொஸ்டின் எப்பயுமே அஞ்சு கொஸ்டின் டு ஆறு கொஸ்டின் தான் கேக்குறாங்க.
ரொம்ப ரேர். ஏழு எட்டு கொஸ்டின் கேட்டதுல ரொம்ப ரேர் தான். அஞ்சு கொஸ்டின் ஆறு கொஸ்டின் கேட்கறாங்க, அதே தான் கொடுத்துருக்காங்க. இவ்வளவுதான் கொஸ்டின் கேட்போம், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி கிளாரிட்டியா கொடுத்துருக்காங்க. இது என்னன்னா நம்ம டென்த் ஜாகிரபி மட்டும்தான் அந்த புக்ல, அதுவும் ஏழு பாடம் இருக்கிற இடத்துல அஞ்சு பாடம் தான். நீ அஞ்சு பாடம் படிச்சுன்னா அஞ்சு கொஸ்டின் அடிப்பீங்க. சோ அப்படிதான் அது கிளாரிட்டியா கொடுத்துருக்காங்க. சோ இதுலயும் எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவின் வரலாறு, இந்த ஹிஸ்டரின்னு வரும்போது மட்டும்தான் இங்க ஒரு டென் கொஸ்டின் தான் கொடுத்துருப்பாங்க. இவ்வளவும் படிச்சு நாங்க பத்து கொஸ்டின் ஆனா கண்டிப்பா இங்க தந்தை பெரியார் படிக்கிறீங்க, வஉசி படிக்கிறீங்க, பாரதியார். இப்ப இங்க பாரதியார் இங்க இருப்பாரு, ஆனா தமிழ்ல அங்க பாவேந்தர் பாரதிதாசன்ல இருந்து வந்திருப்பாங்க. இங்க பாரதியார் வச்சிருப்பாங்க. அங்க பாரதியார் இல்லையே அப்படின்னு நினைச்சிடக்கூடாது, இங்க வச்சிருப்பாங்க. யார் யாரையும் விடுபடல, அங்கங்க டச் பண்ணி டச் பண்ணி இருப்பாங்க. நம்ம நல்ல மைனூட்டா கவனிக்கணும், ரைட்டாங்க? சோ அப்படி இங்க பாரதியார் இருக்கும்போது அப்ப இந்த ஏரியால பத்து கொஸ்டின்ங்கிற போது இதே சேம் ஏரியா அடுத்து கீழே இருக்கு. யூனிட் எட்டு ஒன்பது மாதிரி வச்சிருக்காங்க. யூனிட் எட்டு ஒன்பது முதல் சொல்லிட்டே இருந்தோம், இப்ப யூனிட் செவன் சொல்லி சொல்லுவோம். இந்த கீழே இருக்கும் பாத்தீங்கன்னா தெரியும். யூனிட் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ், யூனிட் வந்து எட்டு ஒன்பது எட்டு ஒன்பதுன்னு சொன்ன வார்த்தையை இப்ப யூனிட் சிக்ஸ்ன்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. அதை அப்படியே வச்சிருக்காங்க. அங்க இருக்கிற விஷயமும் இங்கேயும் டச் ஆகும், அங்க இருக்கிற விஷயம் இங்க இருக்கும், டச் ஆகுது. அப்ப சிலபஸ்ல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா கொஸ்டினோட கவுண்ட் பாருங்க, இருபது கொஸ்டின். அப்ப சேம் தான். நம்ம எதையுமே இப்ப இந்த பாடத்துல ஒரு கொஸ்டின் தான் வரப்போகுது அப்படிலாம் இல்ல, எல்லாத்தையுமே எப்பயும் போல ஜிகே படிச்சுதான் ஆகணும். எந்த கன்ஃபியூஸ் ஆயிரும் ஜிகே பொறுத்த அளவுக்கு சொல்றேன். தமிழ் மட்டும்தான் இப்ப நம்ம என்னன்னா நம்ம ஒரு கன்ஃபியூஸ்ல இருக்கோம். அந்த கன்ஃபியூஸையும் இப்ப கிளாரிட்டி கொடுத்துருவேன். பட் ஜிகேல எந்த கன்ஃபியூஸ் ஆகும்னா அஞ்சு இந்த இதுல அஞ்சு கொஸ்டின் இதுல அஞ்சு கொஸ்டின் சாதாரணமா வர்றதுதான். என்ன ஒரு நாலு கொஸ்டின் குறைச்சிருக்காங்க, ஒரு கொஸ்டின் குறைச்சிருக்காங்க, அவ்வளவுதான். இதுல பிக்ஸ்டா வருதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிருச்சு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். மேக்சிமம் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ரேரிங்க, ரொம்ப பாத்தீங்கன்னா ஜாகிரபி லாஸ்ட்ல தான் படிக்கிறோம், அந்த மாதிரி படிச்சுக்காங்க. இப்ப ஹிஸ்டரியில எந்த குழப்பமும் இல்ல, சேம் வரிகளை அப்படியே கொடுத்துருக்காங்க, அந்தந்த ஆசிரியர்ல கொடுத்துட்டாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னாலும் பிளஸ் ஒன் பிளஸ் டூ வரைக்கும் படிச்சுட்டே ஆகணும். முதல் வீடியோ இப்பயே நீங்க ரெக்கார்ட் பண்ணி கூட வச்சுக்காங்க, கட்டாயம் பிளஸ் ஒன் பிளஸ் டூல இருந்து கொஸ்டின் வரும். எஸ்எஸ்எல்சி பாடத்திட்டம் தான் சொல்லுவாங்க. இதுல இருக்கிற எல்லாருமே எஸ்எஸ்எல்சில வந்துருவாங்கன்னா கிடையாது, எஸ்எஸ்எல்சில மட்டும் வர மாட்டாங்க, plus one plus two touch ஆவாங்க. உதாரணமா இப்ப இருக்கிற கான்ஸ்டியூஷனையும் இந்த எக்கனாமிக்ஸும் சிக்ஸ்த் டென்த்ல எங்க இருக்கு, கொஞ்சம் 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 தான் இருக்கு. அதுல டென்த்ல வந்து பாத்தீங்கன்னா என்னதான் கான்ஸ்டியூஷன் இருந்தாலும் நிறைய ஏரியா, இப்ப மத்திய மாநில அரசு உறவுகளா இருக்கட்டும், நிறைய ஆர்டிகலா இருக்கட்டும், நிறைய விஷயங்களா இருக்கட்டும், இன்டெப்தா போகும்போது பிளஸ் ஒன் பிளஸ் ஒன் கூட விடுங்க, பிளஸ் டூ புக்ல கிளாரிட்டியோட இருக்கும். அப்ப அங்க போய் நம்ம படிச்சுதான் ஆகணும். நிதி ஆயோக்கா இருக்கட்டும், லோக்பாலா இருக்கட்டும், லோக் ஆயுக்தா இருக்கட்டும், எல்லாமே நம்ம பிளஸ் ஒன்ல அண்ட் பிளஸ் டூல என்ன பண்ணணும், படிச்சுதான் ஆகணும். புரியுதா உங்களுக்கு? அப்ப எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னாலும் பிளஸ் ஒன் பிளஸ் டூல ஜிகே படிச்சுதான் ஆகணும், அதுல எந்த மாற்று கருத்து இல்ல, ரைட்டாப்பா? சோ அப்படிங்கிற போது பதினஞ்சு கொஸ்டின். இங்க என்ன ஹைலைட்னா நீங்க எக்கனாமிக்ஸ் அப்படின்னு மட்டும் எடுத்துக்கிற வேணாம். இங்க பாருங்க, தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம் எக்கனாமிக்ஸ்ல இங்க பாருங்க இருபது கொஸ்டின் போட்டிருக்காங்க. இங்க என்ன ஹைலைட்னா எக்கனாமிக்ஸ்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஏழு கொஸ்டின் கிட்ட வரும் அப்படிங்கிற மாதிரி. இப்ப இங்க என்னன்னா ஒரு பத்து கொஸ்டின் கிட்ட வந்துடும். நமக்கு ரொம்ப நல்லதுதான். எக்கனாமிக்ஸ்ல டேட்டா கம்மி, பிளஸ் ஒன் பிளஸ் டூ ரெண்டு பாடத்துலயும் பன்னெண்டு பாடம், பன்னெண்டு பாடம் படிச்சா பத்து கொஸ்டின். இது நல்லதா கெட்டதானா சூப்பர் விஷயம். ஸோ இது ஒரு சந்தோஷமான விஷயம். இதுல இது கொடுத்துட்டாங்கன்னா இவ்வளவு கொஸ்டின் எடுத்தே ஆகணும். முந்தி மாதிரி நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐயோ இந்த கொஸ்டின் வருமா வராதா, எக்கனாமிக்ஸ் எல்லாம் படிக்காம போறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. எக்கனாமிக்ஸ் எல்லாம் பாத்துக்கலாம். இப்ப இனிமேல் வந்து எக்கனாமிக்ஸ் படிக்காம போக மாட்டாங்க. ஏன்னா பத்து கொஸ்டின் உறுதியா இருக்கு. தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் சார்ந்து. அப்ப கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம எப்படி படிக்கணும்னா இனிமேல் பட்டு கரண்ட் அஃபேர்ஸ் இந்த உலகத்துல நடக்கிறது, அமெரிக்கால நடக்கிறத தாண்டி அதெல்லாம் தாண்டி சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சார்ந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்தியாவோட ரயில்கள் விடுறோம், அது விடுறோம் சார்ந்து நடப்பு நிகழ்வு லாஸ்ட்ல லாஸ்ட்ல உங்களுக்கு சேர்த்திருப்பாங்க. எல்லா இடத்துலயும் லாஸ்ட்ல பார்த்தா நடப்பு நிகழ்வு புவியியல்னு சேர்த்திருப்பாங்க. அது கொஞ்சம் கரண்ட் அஃபேர்ஸும் தமிழ்நாடு சார்ந்து நல்லா கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா படிச்சுக்கிட்டாலே கட்டாயம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும். ஒரு டச் பண்ணிருப்பாங்க, ஒரு நாலு வினாதான் டச் பண்ணுவாங்க அங்கங்க. ஒரு யூனிட்டுக்கு ஒரு வினான்னு வச்சா கூட நாலு, ஒரு நாலு வினா வைங்கவேன். அப்ப என்னன்னா கரண்ட் அஃபேர்ஸ் டச் பண்ணும்போது அதை இது பண்ணிக்கலாம். இல்ல சார் இருக்கிற ஏரியாவை நல்லா படிச்சு போனாலே இன்னும் கூடுதல் சிறப்பு தான். ஏன்னா நிறைய படிக்கிற நிறைய படிக்கிறேன்னு இருக்கிற புத்தகத்துல இருக்கிற மறந்துட்டு அடப்பாவிகளா எவ்வளவோ படிச்சு இதை படிக்காம விட்டோம்னு இருக்கவே கூடாது. புரியுதா உங்களுக்கு? இப்ப இந்த குரூப் ஃபோர் வர குரூப் ஃபோர்ல புத்திசாலித்தனமா வேலை வாங்கணும்னா புத்தகத்துல இருக்கிற பின் டு பின் எல்லா எல்லா பாடங்களையும் நல்லா தெளிவா நல்ல நாலேஜ் பெர்சனா போய் உட்காந்தா உறுதியா வேலை வாங்கிடலாம். இதை நீங்க மைண்ட் செட்ல வச்சுக்காங்க. சிலபஸ்ல எந்த மாற்றமும் இல்ல, குழப்பம் இல்ல. என்ன மெர்ஜ் பண்ணி பத்து யூனிட் அப்படிங்கிறத மெர்ஜ் பண்ணிருக்காங்க, ஆறு யூனிட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. எக்கனாமிக்ஸும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம். தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம் வரும்போது அந்த ரெண்டு பாடம் இருக்கு போதுமா சார்? தமிழ்நாட்டு பொருளாதாரம் போதுமானா போதாது, கண்டிப்பான முறையில போதாது. அந்த ரெண்டு பாடம் மூணு பாடம் படிச்சாலும் தமிழ்நாடு சார்ந்த ஒரு சில டேட்டாஸ் எடுத்து எக்ஸ்ட்ரா ஒரு நூறு இரநூறு இன்ஃபர்மேஷன் தமிழ்நாடு திட்டங்களா இருக்கட்டும், தமிழ்நாடு எக்கனாமிக்ஸோட இருக்கட்டும், பட்ஜெட்டா இருக்கட்டும், அந்த விஷயம் தெரிஞ்சுட்டு தான் போகணும் அப்படிங்கிறது இதுல நமக்கு நல்லா பார்த்தாலே தெரியும். இதுல இதுல கண்டிப்பா கரண்ட் அஃபேர்ஸ்ல இங்க டச் பண்ணுவாங்க கட்டாயமான முறையில. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா யூனிட் சிக்ஸ், அதை பத்தி பிரச்சனையே இல்லை. ஏன்னா ஏற்கனவே கொடுத்த வரி தான், ஃபாண்ட் சின்னதா இருக்கு, அவ்வளவுதான். இது எப்பயும் போலதான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு டென்த் புக்ல இதுல கவர் ஆகும், தமிழ் புக்குல உங்களுக்கு இந்த ஏரியா வந்து கவர் ஆகும் திருக்குறள் சார்ந்து. ஸோ எப்பயும் போலதான், ரைட், ஓகே. அப்ப அதுல எந்த பிரச்சனையும் இல்லை சார். மேக்ஸ்லயும் எந்த பிரச்சனையும் இல்லை. இருக்கிற வரியா அது பதினஞ்சு இது பத்து கேட்போம். ஓப்பனா சொல்லி கேட்டிருக்காங்க. எப்படியோ எப்பயுமே நமக்கு தெரியும் ரீசனிங்னா ஏழு எட்டுங்கிற இடத்துல இங்க ரவுண்டா என்ன பண்ணிருக்காங்க, பத்து கொஸ்டின் பா ரீசனிங் சார்ந்துப்பா. நீ நானா பிராக்டிஸ் பண்ணாம போவே முடியாது. நம்மளாம் நினைச்சுக்கிட்டு இருப்போம், பிராக்டிஸ் பண்ணிட்டு போனா டக்குன்னு இமீடியட்லி அடிப்போம். இப்ப இங்க என்னன்னா இங்கதான் இப்ப ஒரு விஷயம் நடந்திருக்கு. தமிழ், இப்ப தமிழ் சார்ந்து இங்க என்னன்னா இப்ப இலக்கணம் சார்ந்து இருபத்தஞ்சுன்னு வச்சிருக்காங்க. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின் பொதுவா அஞ்சு வகையா நம்ம வகைப்படுத்துவோம். இப்ப இங்க என்னன்னா நம்ம பொதுவாவே எழுத்து அஞ்சு தெரிஞ்சிருக்கணும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. யாப்பு பெரிய பிரச்சனை இல்லை, அணியும் நமக்கு பெரிய பிரச்சனை இல்லை. அணி கொஞ்சம் தான் ஸ்கூல் புக்ல. யாப்பும் பெரிய, யாப்பு தெரியாம நம்ம எதுவுமே நமக்கு தெரியாம போயிடும். யாப்பு தெரியலன்னா எதுவுமே தெரியாம போயிடும். சரியா உங்களுக்கு? எழுத்து, சொல், பொருள் அந்த மூணு விஷயத்தை எடுத்து அழகா பிரிச்சிருக்காங்க. அதுதான் இங்க முக்கியமான விஷயமே. ரைட்டா உங்களுக்கு? அப்ப இந்த இதுல இருக்கிற எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப அந்த ஆர்டர் இருக்கு பாத்தீங்களா, ஆல்ரெடி ஒரு வரிசை கொடுத்துருந்தாங்களே, இந்த இந்த ஆர்டர், இந்த ஆர்டரை முன்னு பின்னு மாத்தி மாத்தி கொடுத்தா சிலபஸ் இந்த ஆர்டர் தான். இதுல இருக்கிற எல்லா வரியிலும் இருக்கு, கூடுதலா பத்து பர்சன்டேஜ் சேர்த்து தான் இருக்கு. இதுல இருக்கிற எல்லா வரிகளும் மாத்தி மாத்தி இருக்கு. புரியுதா உங்களுக்கு? ஆனா இதே மாதிரி வரிசையா கொடுக்கல. ஏன்னா அவங்க இந்த இதுல இந்த எக்ஸாமுக்காக கேட்டிருப்பாங்கல்ல, அதே மாதிரி ஈஸியாவே கேட்பேன் அப்படின்னு அவங்க சொல்ல வரல. அவங்க கண்டிப்பா ட்விஸ்ட் வச்சிருப்பாங்க. ஏன்னா குரூப் ஃபோர் மோர் தென் நிறைய பீப்புள்ஸ் எழுதுறது. அப்ப நிறைய பேர் எழுதும்போது காம்படிஷனை குறைக்கணுங்கிறதுல தெளிவா இருப்பாங்க. கொஞ்சம் ட்விஸ்டான கொஸ்டின் இலக்கணத்துல எப்படி ட்விஸ்ட் வைக்கலாம். நீங்க நல்லா கேட்டுக்காங்க. இப்ப நம்ம மனப்பாடம் பண்ற பாரதியார் கூட மனப்பாடம் பண்ற அந்த வரி இதாண்டா அப்படின்னு டப்புன்னு அடிப்போம். பிறந்த பத்திரிகை பெண்ணே அப்படின்னா பாரதிதாசன் அப்படி டக்குன்னு அடிப்போம். ஆனால் இலக்கணம் அப்படி கிடையாது. அந்த கான்செப்ட் என்ன, அந்த விஷயம் என்னன்னு அந்த அந்த நேரம் எடுத்தா மட்டும்தான் அடிக்க முடியும். நல்லா பிராக்டிஸ் பண்ணவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஆனா அவசரப்பட்டு தப்பு பண்ற விஷயம் இந்த தடவை நடக்கும். அதுல நீங்க கவனம் பார்த்துக்காங்க. ஏன்னா இலக்கணம் தானே, ஒன்னும் பிரச்சனை இல்ல, முக்கால் மணி நேரத்துல முடிச்சிரு, அரை மணி நேரத்துல முடிச்சிருன்னா அவசரப்பட்டு தப்பு பண்றது நடக்கும் நடக்கும். அதனால நடக்காம நீங்க பாத்துக்காங்க. ரைட்டாப்பா? சோ அடுத்தது என்னன்னா, ஓகே, இப்ப வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற ஒவ்வொரு வரியும் இப்ப இந்த ஏரியா இருக்குன்னா இப்ப நமக்கு இங்க ஒரு டவுட் வரும். சார் இப்ப இலக்கணம் நான் நியூ புக் படிக்கணுமா ஓல்டு புக் படிக்கணுமா? நீங்க நல்லா கேட்டுக்காங்க. இதுல இருக்கிற ஒவ்வொரு வரியும் இப்ப உதாரணமா வினா எழுத்துக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நியூ புக்ல இருக்கு, ஓல்டு புக்லயும் இருக்கு. ரைட்டா? ஓல்டு நீங்க பிளஸ் ஒன் புக்கா இருக்கட்டும், ஓல்டு பிளஸ் டூ புக்கா இருக்கட்டும், new plus one plus two புக்கா இருக்கு, எந்த புக்ல வேணாலும் சரி இந்த ஏரியா சார்ந்து நாலு புக்ல இருக்கிறதா. நான் கூட எக்ஸ்ட்ரா பிராக்டிஸ் பண்ணுங்க, வெளியே நிறைய போங்க அப்படின்னு கூட சொல்லல. டிஎன்பிஎஸ்சியோட ஓல்டு கொஸ்டினை பார்க்கலாம் கட்டாயம். அது போக ஓல்டு சமச்சீர் இருக்குல்ல, இந்த நியூ சமச்சீர் எல்லா பக்கமும் பார்க்கணும். இப்ப உதாரணமா கலைச்சொல், இப்ப இதுல பாருங்க, இப்ப இதுல பாருங்க, இதுல சந்திப்பிழைன்னு ஒண்ணு இருக்கு. ஓல்டு புக்லயும் கேட்கலாம், நியூ புக்லயும் கேட்கலாம். ஒரு சில டாபிக்ல நியூ புக்ல இல்ல, ஓல்டு புக்ல தான் இருக்கு. அப்ப அங்க போய் பிராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த இலக்கணம் மட்டுமே அதிகமா எண்பத்தஞ்சு கொஸ்டின் கிட்ட இலக்கணமே அதிகமா வந்துட்டனால இலக்கணத்துக்கு நிறைய இப்ப ஃபோக்கஸ் பண்ணணும். இப்ப உதாரணமா இப்ப என் பேட்ச் ஷெட்யூல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப நீங்களும் ஒரு பேட்ச்ல படிச்சுட்டு இருக்கீங்க, ரெகுலர் academy படிச்சுட்டு இருக்கீங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் இப்ப என்ன பண்ணா இலக்கணத்துல நீங்க ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிச்சிடணும். இப்ப ஜிகேல ஸ்ட்ராங் ஆயிட்டே போற மாதிரி ஃபர்ஸ்ட் இலக்கணத்துல நல்லா ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிச்சிடணும். அந்த ஷெட்யூல ரீஅரேஞ்ச் பண்ணால ஷெட்யூல் ரீஅரேஞ்ச் பண்ணணும்னா தமிழை மட்டும் ரீஅரேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். பண்ணாதான் நல்லது, அதான் முறைப்படி அப்படி கரெக்டா போகும். சோ அப்படிங்கிற போது இலக்கணத்தை இந்த அடிப்படையில எப்படி கொண்டு போகணும், இந்த யூனிட் வைஸா எப்படி கொண்டு போகணும்னு சொல்லி பிராக்டிஸ் பண்ண வச்சோம்னா உங்களுக்கு ரொம்ப அங்க போய் ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். அது புக் வைஸா இலக்கணம் படிக்க வச்சாலும் சரி, டாபிக் வைஸா வேணாலும் இலக்கணத்தை படிக்க வைக்கணும் இமிடியட்லி. ஏன்னா மெஜாரிட்டி உங்களுக்கு புரியுது? உங்களுக்கு ஒரு மெஜாரிட்டி. இப்ப எலெக்ஷன்ல ஒருத்தர் வந்து ஒரு முதலமைச்சரை எப்படி தேர்ந்தெடுக்கணும்னா பெரும்பான்மை அடிப்படையில தான். அதே மாதிரிதான் இங்க பெரும்பான்மை அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. இப்ப இதுல இருக்கிற பாருங்க, இதுல அதான் சொன்னேன்ல, அதுல இருக்கிற வரியை அப்படியே கொடுக்கல, எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, ரொம்ப ஈஸியா இருக்கே, அப்ப இப்படிதான் வந்துரும் மட்டும் நினைச்சுறாங்க. கண்டிப்பா அப்படி நினைக்கவே வேணாம். ரைட்டா? நம்ம பிராக்டிஸ் பண்றதுலயும் எவ்வளவு இப்ப இந்த டைப்ல இப்ப ஊர் பெயர்கள் மறுஊன்னு ஒண்ணு இருக்கு. நம்ம கோயம்புத்தூர், கோவை இப்படின்னு ஷார்ட்டா ஒரு நாளை மட்டும் தெரிஞ்சு வச்சுட்டு ஓகே இந்த நாலுல ஒண்ணு வரும் அப்படி மட்டும் நினைச்சிடவே கூடாது. அதுக்குன்னு ஒண்ணு இருக்கும், ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்கும். அந்த பேர்களை நம்ம நல்ல யாவும் வச்சுட்டோம்னா கொஞ்சம் ஈஸியா அடிச்சுக்கலாம். அந்த மாதிரி சொல்றேன். ரைட்டா? உங்களுக்கு இதுல கொடுத்த எக்ஸாம்பிளே அப்படியே கொடுக்குறது, இதை நான் ஆன்சர் கீயா, ஸோ அதை மட்டும் நீங்க மைண்ட்ல வச்சுக்காங்க. இப்ப சொல்ல சொல்ல பாருங்க, இதுல பதினஞ்சு கொஸ்டின், இருபத்தஞ்சு பதினஞ்சு, கிட்டத்தட்ட இங்கேயே நாற்பது எழுத்து சொல்லே நாற்பதாயி போச்சு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்து பேச்சு வழக்கு, இதில் ஓகே, இது எல்லாமே கண்டினியூவா வந்துருது. அடுத்து எழுதும் திறன் இருக்காங்க. எழுதும் திறன் நம்ம எழுத சொல்ல போறது இல்லை, எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப் தான். அங்க என்ன சொல்றாங்கன்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். அப்ப தன்வினை, பிறவினை, ஒருமை பன்மைனை, இதெல்லாம் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஓல்டு புக்ல சூப்பரா இருக்கும். இது அப்படியே நியூ புக்கை விட நீங்க இந்த ஏரியா போய் பாருங்க, ஓல்டு புக்ல அப்படி கிளீனா தன்வினை பிறவினைக்கெல்லாம் அவ்வளவு டிஃபரன்ஷியேட் இருக்கும். அதே மாதிரி நியூ புக்ல பிளஸ் ஒன் பிளஸ் டூல போய் பாருங்க, இதுக்கு நல்லா பிரிச்சு கொடுத்துருப்பாங்க அழகா. ஸோ அப்ப என்னன்னா அதே மாதிரி மரபு தமிழ் ஓல்டு புக்ல இருக்கு. அப்ப எல்லா புக்கையும் நம்ம ஒரு முறை போய் பார்த்தா ஆகணும். அப்ப பார்த்தா மட்டும்தான், ஒண்ணு இல்ல இந்த ஒன்றன் பால் பலவின் பால் இந்த இது இருக்கு பாத்தீங்களா. நம்ம சிறப்பு தமிழ்ல போய் இலக்கணம்னு ஒரு ஏரியா இருக்கும், அதுல போய் பாருங்க ரெண்டு சாப்டர் இருக்கு, ரெண்டு யூனிட் இருக்கும். ரெண்டு இலக்கணம் படிக்கணுமானா ரெண்டு இலக்கணம் படிக்கணும். இலக்கணம் ஓல்டு சமச்சீர்ல ஆறு டு பன்னெண்டு, நியூ சமச்சீர்ல ஆறு டு பன்னெண்டு, சிறப்பு தமிழ்ல இருக்கிற பிளஸ் ஒன் பிளஸ் டூ அந்த இலக்கணம். இந்த ஏரியாலாம் நீங்க தெளிவா இருந்தா நீங்க ஹைலைட் தான். அது போக ஓல்டு கொஸ்டின்ஸ் இதுல இதுல எந்த காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க. இல்ல சார் கடைசியில போய் பாருங்க சார், நீங்க பார்க்கல சார், எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு போட்டிருக்கு சார். கண்டிப்பா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் தான். ஆனால் அவங்களுக்கு ஒரு ஏரியா இங்க இல்லைன்னா அங்க போய் எடுப்பாங்க. இப்ப எக்கனாமிக்ஸ் கொடுத்துருக்காங்க, எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் தான், காலாகாலமா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் தான் சொல்றாங்க. எப்ப எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் கொடுத்தாங்க? Plus one plus two touch பண்ணி தான் ஆவாங்க. நீங்க பிளஸ் ஒன் பிளஸ் டூலாம் வராதுன்னு சொல்லி போங்க, அப்போ உங்களுக்கு அதிர்ச்சியான தகவல் அங்க காத்திருக்கும். ஸோ அதனால ஏன் ஓப்பன் டாக்கா சொல்றேன்னா யாரும் கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. இருக்கிற சிலபஸை ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்காங்க, இலக்கணத்தை அதிகப்படுத்திருக்காங்க, அவ்வளவுதான் தவிர அவங்க அதுக்காக பிளஸ் ஒன் பிளஸ் டூ போக மாட்டாங்கன்னு எந்த இடத்துலயும் உறுதியா கிடையாது. ஒரு வரி இல்ல மௌலானா அபுல் கலாம் ஆசாத்னு ஒருத்தர் கொடுத்துருக்காங்க, அவர் இங்க இல்லைன்னா பிளஸ் டூல இருக்காருன்னா போய் தான் ஆகணும். இந்திய தேசிய காங்கிரஸ் வார்த்தை கொடுத்துருக்காங்க, இங்க டென்த்ல இல்லைன்னா பிளஸ் டூல இருக்காருன்னா போய் தான் ஆகணும். நிதி ஆயோக் புரியுதா உங்களுக்கு என்ன சொல்றேன்னு? இது வந்து தரம் தான் கொடுத்துருக்காங்க, but plus one plus two உறுதியா போவாங்க. அதனாலதான் ஆரம்பத்துல இருந்து சொல்றேன் sir, plus one plus two இலக்கணம்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு sir. Plus one plus two இலக்கணத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டா இங்க இங்க அடி பிச்சு உதறிடுவீங்க. ஏன்னா நல்ல பேசிக் தெரிஞ்சிருச்சுன்னா உடனே நீங்க என்ன பண்றது, கண்டென்ட்டை விட்டு வெளியே போயிடக்கூடாது. புத்தகம்னா புத்தகம் தான், பின் டு பின். அதே மாதிரி பின்னாடி மொழித்திறன் பயிற்சி. இப்போ ஒண்ணும் இல்ல, நம்ம புக்கு கொடுக்கும்போது கூட பாத்தீங்கன்னா எந்த பக்கத்தையும் நீக்கல. அதுக்கு காரணம் ஒன்னே ஒண்ணுதான், மொழித்திறன் பயிற்சியை ஃபுல்லா பார்க்கணும். மொழித்திறன் பயிற்சியை பார்க்கணும். அந்த பயன்பாடு சார்ந்தது, இந்த சின்ன சின்னது பிராக்டிஸ்ன்னு சொல்லி எம்டி ஸ்பேஸோட இருக்கும். எந்த இதையும் விடக்கூடாது. இப்ப நீங்க அப்படிதான் இருக்கு புத்தகத்துல மெயின் கண்டென்ட் பாடல் வரியும் ஆசிரியரும் படிச்ச இந்த இடத்துல பின்னாடி இருக்கிற ஒரு கண்டென்ட்டை கூட நீங்க விட முடியாது. ஒவ்வொரு பக்கங்களையும் நீங்க படிக்கணும். சோ அப்படிதான் இங்க கொடுத்துருக்காங்க. கலைச்சொற்கள் அறிவோம், கலைச்சொற்கள் அப்படியே போங்க. பிளஸ் ஒன் சிறப்பு தமிழா இருக்கட்டும், பிளஸ் டூ சிறப்பு தமிழா இருக்கட்டும், அடுத்து நியூ சிற new new plus one plus two புக்கா இருக்கட்டும், பின்னாடி போய் பாருங்க கலைச்சொற்கள் அறிவோம்னு. அதை கலெக்ட் பண்ணி எடுத்தா மட்டும் குறைஞ்ச ஒரு இருநூற்றி இருநூத்தி ஐம்பது வரும். அதை நான் எடுத்து கொடுக்குறேன். அப்ப அது எல்லாமே படிக்கணும். அதுல நமக்கு இப்ப எல்லாருமே இங்கிலீஷ் மீடியம் நல்லா தெரிஞ்சவங்க கிடையாது. அப்ப என்னன்னா நம்ம ஒரு வார்த்தை தெரிஞ்சிருக்கோம், டிக் அடிச்சுக்கலாம். பட் தெரியாத வார்த்தையை ரவுண்ட் பண்ணி வரணும், அதையும் ஒரு முறை பார்க்கணும். சோ படிக்கணும் தான். அதை படிச்சோம்னா நமக்கு இந்த பத்து கொஸ்டின் வரும்போது அவங்க பல்துறை சார்ந்த கலைச்சொற்களை, அதாவது அறிவியல், கல்வி, மருத்துவம், இதுல என்ன ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்கன்னா புத்தகத்துல இருக்கிறது மட்டும் நம்ம நல்லா தெளிவானாலே ஓரளவுக்கு நல்லா பண்ணிட முடியும். இப்ப நான் அந்த புக்ல கூட பார்த்தேன், ஓரளவுக்கு நம்ம நல்லா பண்ணிட முடியும். ஆனால் ஏதாவது ஒரு வரி எக்ஸ்ட்ரா கேட்டாலும் நம்ம அந்த இடத்துல அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ பத்துக்கு எட்டு கொஸ்டினாவது இருக்கிறது அப்படியே வரும். வெளியே இருந்து ரெண்டு எக்ஸ்ட்ரா வந்தாலும் அடிக்க தயாராகிக்கலாம், அது ஈஸியா அடிச்சிடலாம். அப்படி ஒன்றும் பெருசா கஷ்டமா வந்துடாது. இல்ல பத்துக்கு பத்துமே புக்ல இருந்து வந்தாலும் ஆச்சரியத்துக்கு இல்ல. அப்ப இந்த ஏரியால நம்ம கண்டிப்பா படிச்சாகணும். அதான் புக்குக்கு பின்னாடி இருக்கிற எதையுமே விடக்கூடாதுங்கிற மாதிரி தான். அடுத்து வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் பதினஞ்சு, ஒரு கட்டுரையை கொடுத்துட்டு வாசி. இதுலதான் டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப கவனமா இருக்கணும். இப்ப பழமொழி, பொருளறிதல், பழமொழிலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில புக்ல ஒரு சில இடங்கள்ல தான் இருக்கும். அப்ப அதை தனியா நம்ம சாப்டரா எடுத்து, இப்ப தேவிரா புக்கு இந்த மாதிரி இந்த இலக்கணம் சார்ந்து சில புக்குகள் இருக்கு. ஒரு சில டாபிக்காக அந்த புக்கும் போய் தான் ஆகணும். நம்ம கண்டிப்பா அதுல நல்ல ஸ்கோர் போகணும், மெரிட்ல அடிக்கணும்னா நம்ம அந்த எய்ம் எடுத்தாகணும். ஆனா அது ஒரு பெரிய விஷயம் இல்ல. அது என்ன, இப்ப ஒரு சில நானே சொல்லுவேன் உங்களுக்கு, இந்த டாபிக்கா தேவிரால போய் பாருங்க அப்படின்னா ஒரு ஆறு டாபிக் ஒரு ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா படிக்க போறீங்க, ரெண்டு மணி நேரத்துல படிச்சிடலாம். ஆனா ஆனா போய் பார்க்காம இருந்துடக்கூடாது, பார்க்கணும். அதுல நீங்க தெளிவா இருக்கணும். ரைட்டா உங்களுக்கு? சோ நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இப்ப நான் கொடுக்குறேன். இப்ப நான் கொடுக்குறேன்னா இப்ப நான் நைட் எடுத்துக்கிட்டு இருக்கேன், காலையில நீங்க வீடியோ பார்ப்பீங்க. நான் எல்லாத்தையும் இன்ச் பை இன்ச்சா பார்த்துட்டு தான் உங்களுக்கு இதெல்லாம் கிளாரிட்டியா சொல்றேன். இதோட அனலைசிஸ் கம்ப்ளீட்டா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஏற்கனவே ஒரு அனலைஸ் பண்ணி வச்சிருக்கேன். அதாவது எந்த அனலைசிஸ்னா, இந்த கொஸ்டின் இருக்கு பாத்தீங்கன்னா, இந்த இந்த தகுதி தேர்வு இது, அதுபடி பிரிச்சு கொஸ்டினே வச்சிருக்கேன், பிரிச்சு வச்சிருக்கேன். சரி அது ஓகே கொடுத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். பட் சிலபஸ் வந்துருச்சு. ஓகே, எளிய மொழிபெயர்ப்பு, இது டிரான்ஸ்லேஷன் இந்த ஏரியாலையும். அப்ப என்னன்னா இங்க வந்து பாருங்க, ஆங்கிலம் சார்ந்த ஒரு விஷயத்துல இதுவும் சரி அஞ்சு கேள்விகளும் பத்து, இது கொஞ்சம் இருக்கு. சோ அப்ப இதுல கொஞ்சம் கவனம் அதிகமா எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்ப தமிழ்ல எங்க டெஸ்ட் வச்சிருக்காங்க தெரியுதா உங்களுக்கு? கட்டாயம் வந்து நூறுக்கு தொண்ணூத்தஞ்சு தான் எடுக்க வைப்பாங்க அவங்க. அது அது யாராவது ரொம்ப ரேரா தொண்ணூத்தி ஒன்பது வேணா எடுக்கலாம். எங்கனையாவது ஒரு இடத்துல இலக்கணங்கிறனால எங்கனையாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன ட்விஸ்ட் வச்சு தவறு பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சோ புரியுதா உங்களுக்கு? ஆனா டைம் வந்து ஈஸியா அடிச்சிருவீங்க.
எப்படின்னா இலக்கணத்தை சீக்கிரம் முடிச்சு, எதை எப்படின்னா டக்கு டக்குன்னு முடிச்சிருங்க. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணவங்க சீக்கிரம் டைம் மேனேஜ்மெண்ட் முடிச்சுட்டு அழகா ஜிகே ரீட் பண்ணி சூப்பரா அடிப்பீங்க. ஆனா நீங்க ஒழுங்கா ப்ராக்டிஸ் பண்ணாம இருந்தீங்கன்னா, இதான் இலக்கணத்தை பொறுத்தவரை இலக்கணமும் மேக்ஸும் ஒண்ணுதாங்க. இலக்கணம் மேக்ஸும் ஒண்ணுதான். இந்த விஷயம் புரிஞ்சா நீங்க குரூப் ஃபோர் பாஸ். அது ஏங்கிறது நீங்க ப்ராக்டிஸ் பண்ணும்போது தெரியும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ரூல் இருக்கு. இந்த இடத்துல இத்து வருமா இப்பு வராத ஒவ்வொன்றுக்கும் ரூல் இருக்கும். ரூல் தெரிஞ்சு அந்த இலக்கணத்தை நம்ம முறைப்படி பயிற்சா படிச்சா சூப்பர் ஹைலைட் தான். ரைட். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இலக்கியம் தமிழர்கள். இதுல சார் எங்களுக்கு குழப்பமாயி போச்சு. பதினஞ்சு கொஸ்டின் சார், எண்பத்தஞ்சை தாண்டி வெறும் பதினஞ்சு கொஸ்டின். இதுல என்ன சார்னா இதுல திருக்குறளை மேலா வச்சுட்டாங்க. ரைட். ஏற்கனவே திருக்குறள்ல எப்படி அங்க ரெண்டு மூணு வினா வந்துடும், இங்கேயும் ஒரு ரெண்டு வினா வந்துடும். மிச்சம் இருக்கிற எப்படி பதிமூணு வினா இதுலதான் எடுத்து ஆகணும், இதெல்லாம் எடுத்து ஆகணும். சோ அப்ப இந்த ஏரியால என்னன்னா அறநூல்கள் அப்படின்னு கொடுத்து இந்த ஏரியால எங் இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, இங்க என்னன்னா டாட் வச்சுட்டாங்க. சில நேரம் நாமக்கல் கவிஞர் மற்றும் சிலர் மற்றும் பலர்னு கொடுப்பாங்க. பட் இங்க கொடுக்கல. பட் இங்க என்ன விஷயம்னா, இங்க ஒரே ஒரு விஷயம் இங்க பார்க்கும்போது ஒரு விஷயம் புரியுது. நம்ம புது புலவர்கள் இருக்காங்கல்ல, தற்போதைய புலவர்கள், இந்த புதுசா இருக்கிற புலவர்கள் நிறைய கச்ச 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 கச்சன்னு நியூ புக்ல இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் நம்ம ஒதுக்கி வச்சுட்டு இலக்கணத்தை அதிகமா போக்கஸ் பண்ணிட்டு இதுல இருக்கிறவங்களும் நல்லா தெளிவா படிச்சாலே போதுமானதான். ஆனால் பெருஞ்சித்திரனார் ஓல்டு புக்ல இருந்தாருன்னா ஓல்டு புக்லயும் படிக்கணும், நியூ புக்ல இருந்தாருன்னா, ஏன்னா ஒரே கிளாரிட்டியா கொடுத்துட்றேன், நியூ புக்ல இருந்தாருன்னா நியூ புக்லயும் படிக்கணும். பிளஸ் ஒன் இப்போ உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா இவரு ஆஹ் எங்க இருக்காரு, குன்றக்குடி அடிகளார், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாவலரு பெருஞ்சித்தனார், அதுக்கப்புறம் பார்த்தா ஊவே சாமிநாத ஐயர், தோப மீனாட்சி சுந்தரம், இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சிறப்பு தமிழ்லயும் இருக்காங்க, ஓல்டு நியூ புக்லயும் இருக்காங்க, ஓல்டு புக்லயும் இருக்காங்க, நியூ புக்லயும் இருக்காங்க, மூணு இடத்துலயும் இருக்காங்க. சோ அப்ப இங்க என்னன்னா அப் டு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு கொடுத்துட்டாங்களா சார், பாட புத்தகங்களை உள்ள அடிப்படையாக கொண்டதுன்னா நீங்க பத்தாம் வகுப்புக்குள்ள இவங்க இருக்காங்கல்ல, நல்லா படிச்சுக்காங்க, நல்லா ஸ்ட்ராங்கா படிச்சுக்காங்க. அதை தாண்டி எக்ஸ்ட்ரா இவங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க இருப்பாங்கல்ல, எக்ஸ்ட்ரா கூடுதலா படிச்சுக்கிட்டா நீங்க சேஃப் ஜோன். இப்ப இங்க பதினஞ்சு வினால இவங்களுக்குள்ள சார்ந்து ஒரு எட்டு வினா வருதுன்னு வச்சுக்கோங்க. தமிழ்ல நீங்க பத்து வினா தப்பு பண்ணிருவீங்களா, தமிழ்ல நீங்க தொண்ணூறுக்கு மேல தொண்ணூத்தஞ்சுக்கு மேல அடிச்சா மட்டும்தான் வேலை. அது இந்த சிலபஸா இருக்கட்டும் வேற எந்த சிலபஸா இருக்கட்டும், எத்தனை சிலபஸ் கொடுத்தாலும் தமிழ்ல தொண்ணூத்தஞ்சுக்கு மேல அடிச்சாதான் வேலை. அப்ப இங்க ஒரு கொஸ்டின் கூட இங்க தப்பு பண்ணக்கூடாதுன்னா நம்ம அலாட்டா கரெக்டா இருந்தா ஆகணும். நம்ம கரெக்டா இல்லைங்கிறக்காக இன்னொருத்தவங்க கரெக்டா இல்லைன்னு நினைச்சிடாங்க. எல்லாரும் என்ன தெளிவா இருப்பாங்க, அவங்கவுங்க கரெக்டா தான் இருப்பாங்க. சோ நீங்க கரெக்டா இருந்துக்காங்க அப்படிங்கிறதா நான் அந்த மையமா அழுத்தி சொல்றேன். புரியுதா உங்களுக்கு? அசால்ட்டா மட்டும் இருக்கக்கூடாது. இலக்கணம் சார் சொல்லிட்டாரு, நல்லா பிராக்டிஸ் பண்ணணும். அசால்ட்டா எக்ஸாம் ஹாலுக்கு போக கூடாது. டைம் மேனேஜ்மெண்ட் நல்லா பண்ணணும். ஏன்னா நம்ம பண்ணலன்னா இன்னொரு பக்கத்துல இருக்கிறவங்க பண்ணுவாங்க. இது காம்படிட்டிவ் எக்ஸாம், அப்போ ஒன் எயிட்டிக்கு மேல கண்டிப்பா எடுப்பாங்க, நம்மளும் எடுத்து ஆகணும். இதுல எந்த மாற்று கருத்து இல்ல. ஜிகே அப்படியே பார்த்தா அப்படிதான் இருக்கும். எவ்வளவு கொஸ்டின் தானே கொடுத்துருக்காங்க, பட் கொஸ்டின் கொஸ்டின் தானே. அஞ்சு கொஸ்டின் சொல்லிட்டு சயின்ஸ்ல இவ்வளவு இவ்வளவுக்குள்ள எது வேணாலும் வரலாம்ல. சோ சொல்லாம இருந்தா கூட தெரியாது, சொல்லும் போது புரியுது உங்களுக்கு, விடவும் முடியாது, அதனாலதான் சொல்றேன், இவ்வளவு ஓப்பனா சொல்றேன். ரைட், இதுல பாடத்திட்டம் அடிப்படையாக கொண்டது. பத்தாம் வகுப்பு வரைக்கும் ஸ்ட்ராங் ஆயிக்காங்க. இப்பயும் சொல்றேன், எல்லா யூடியூப்லயும் எல்லா அகாடமிலையும் சொல்லுவாங்க, போதும்பா பத்தாவது வரைக்கும் படிச்சுக்காங்கப்பா, பத்தாவது வரைக்கும் ஸ்ட்ராங் ஆயிக்காங்க, அவ்வளவுதான். கூடுதல் சிறப்பா சொல்றேன், பிளஸ் ஒன் பிளஸ் டூல இவங்க இருக்கிற அந்த ஏரியா மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிக்கணும். ஏங்க இங்க படிச்சதாங்க ஒரு திருவிக்கா ஒருத்தர் இருக்காரு, அவரை பத்தி ஒரு பத்து இன்ஃபர்மேஷன் இருக்குமா? பிளஸ் டூல போய் படிக்கிறோம்னா எத்தனை இன்ஃபர்மேஷன் கூட வரப்போகுது? ரெண்டு இன்ஃபர்மேஷன் கூட வரப்போகுது. படிச்சுக்கிட்டா நீ சேஃபா தைரியமா சட்டையை காலை தூக்கி விட்டு போவ. படிக்கலன்னா ஐயோ வந்துருமோ வந்துருமோ நினைச்சு போவ. வந்துட்டா ஐயோ இது என்னடா படிக்காம வந்துட்டோம்னு சொல்லுவ. படிக்காம வந்துட்டோம்னு தலையை பிடிக்கிறதுக்கா இத்தனை ஆறு மாசம் உட்காந்து படிக்கிறோம். படிக்கிற படிக்கிறோம் ஒரு மணி நேரம் சேர்த்து படிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப கவனமாயிக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா, சரிங்க சார் இது எல்லாத்துக்கும் ஒரு மெட்டீரியல் புக் மாதிரி வாங்கிக்கலாமான்னா நல்லா கேட்டுக்காங்க. இது எல்லாத்துக்கும் மெட்டீரியல் புக்கு அவசரமா வாங்கணும்னா ஸ்கூல் புக்ல இருக்கிற எல்லா ஏரியாவிலையும் முத நீங்க தெளிவா படிங்க, எல்லாத்தையும் பாருங்க, நீங்க கொஞ்சம் தேடுங்க. இப்ப நான் பிரிச்சு மேய்ஞ்சு கொடுக்கறது வேற, நீங்க கொஞ்சம் பாருங்க. புக்ல நீங்க பாக்குறதுனா அந்த ஒரிஜினாலிட்டியா இருக்கும். புக்ல இருந்தா எடுப்பாங்க. நீங்க தமிழ் ஆயிரம் மெட்டீரியல் படிச்சாலும், இப்ப தேவிராவே நான் சில டாபிக் போலான்னு ஏன் சொல்றேன்னா, சில நான் பார்த்துட்டேன் ஒரு அஞ்சு டாபிக் புக்லயே இல்ல, புக்லயே இல்ல அந்த டாபிக். அப்ப அந்த அஞ்சு டாபிக் ஆறு டாபிக் சாரி, அது தேவிராக்கு நம்ம போய் தான் ஆகணும், வேற வழி இல்ல. அது கொஸ்டின் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். புரியுதா உங்களுக்கு? சோ அப்ப தேவிரா இன்னும் மோர் தென் மூவா புக்கு எதுனாலும் சரிதான். அப்ப என்னன்னா இதுக்காக நம்ம போறோம். அதுக்காக நீங்க எல்லாத்தையும் வெளியே போய் படிக்கிறதுனால ஒரு யூஸ் இல்ல. புக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், புக்கு தான். ரைட்டாப்பா? ஏன்னா அவங்க ஸ்கூல் புக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம பிளஸ் ஒன் பிளஸ் டூ கட்டாயம் கட்டாயம் படிச்சுதான் ஆகணும். இதுல நோ காம்ப்ரமைஸே ஆகாதீங்க. ரைட்டாப்பா? Right, okay. இதுதான்ப்பா சிலபஸ். இது இங்கிலீஷ், அது வந்து இவங்க மட்டும்தான் எழுத முடியும். பிசிக்கலி சேலஞ்சு மட்டும்தான், அவங்களுக்கு மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, அந்த கேண்டிடேட்டுக்கு மட்டும் கொடுத்துருவாங்க. இதை பத்தி பேச வேண்டியதில்லை. இப்போ குரூப் ஃபோர்னால குரூப் ஃபோர் பத்தி பேசியிருக்கேன். ஸோ ஆக மொத்தத்துல கட் ஆஃப்ல எந்த மாற்று கருத்துல ஒன் எயிட்டிக்கு மேல எல்லாரும் எடுப்பாங்க. எல்லாரும்னா எல்லாரும் இல்ல, படிச்சவங்க, முறையா பயிற்சி எடுத்தவங்களும் நல்லா படிச்சவங்க, அதை நான் சொல்றேன். புரியுதா உங்களுக்கு? அப்படிங்கிற போது நல்லா படி. இப்ப இந்த சிலபஸை பார்த்து அஞ்சு மாசத்துக்கு கன்ஃபியூஸாவே இருப்பாங்க. சில பேர் ரெண்டு மாசத்துக்கு கன்ஃபியூஸ் ஆகி, இப்ப இந்த நிமிஷம் எனக்கு கன்ஃபியூஸ் போயிருச்சு சார், ஆல்ரெடி நான் படிச்சுட்டு தான் சார் இருக்கேன் ப்ராப்பர்லி. இப்ப என்ன இலக்கணத்தை மட்டும் நான் அதிகப்படுத்த போறேன், அவ்வளவுதான் சார். கொஞ்சம் இலக்கியம் உரைநடைய கொஞ்சம் இப்படி வச்சுட்டு இலக்கணத்தை கம்ப்ளீட்டா முடிக்கணும். ஒரு மூணு உதாரணமா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்ப நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்கன்னா நான் கட்டாயம் உங்களுக்கு வந்து இலக்கணத்தை என்ன பண்ணி ரீஷெடியூல், இன்னைக்கு ஃபுல்லா அந்த வேலை தான் பார்ப்பேன். ரீஷெடியூல் பண்ணி நான் இலக்கணத்தை கொஞ்சம் மையப்படுத்தி ஒரு மூணு மாசம் கம்ப்ளீட்டா இலக்கணமா முடிக்கிற மாதிரி கொண்டு வந்துருவேன். அதுக்காக இலக்கியத்தையும் உரைநடை விட்டுற முடியாது. அதை ஒரு சைட் பை சைடா கண்டிப்பா மூணு மாசத்துக்குள்ளேயே தொண்ணூறு நாளைக்குள்ள அதையும் சைட் பை சைடா முடிக்கிற மாதிரி ஒரு ஸ்டைல மாத்தணும், கொஸ்டின் ஸ்டைலே மாத்தணும். இப்ப இது வரைக்கும் அந்த வச்ச டெஸ்ட் வேற, இனி பாடல் வரியை வச்சு அது கேட்டது அது இனிமேல் வேற, இனி அப்படி கேட்க முடியாது. இனி இந்த டைப்ல நம்ம மாறி அந்த மாதிரி கொஸ்டின் கேட்டா மட்டும்தான் நீங்க இப்படியே பிராக்டிஸ் பண்ணிட்டு போய் அடிப்பீங்க. இப்ப டைரக்டா போய் ஸ்பாட்ல போய் பாப்போம் எப்படி கொஸ்டின் இருக்குன்னா அடிக்க முடியாது ராஜா, அது ரொம்ப கஷ்டம். இப்பயே நம்ம என்ன பண்ணோம், டெஸ்ட் போடுறதா இருக்கட்டும், மாடலாவும் மாடல் இந்த மாதிரி டைப்லயே மாடல்லையே இப்ப பாத்தீங்கன்னா நான்லாம் ரிவிஷனுக்கெல்லாம் அடுத்து வேண்டியதெல்லாம் கொஸ்டின்ஸ் எல்லாம் எடுத்துட்டோம். பட் இப்ப நாங்க திரும்ப ரீஅரேஞ்ச் பண்ணணும், எல்லாத்தையும் டோட்டலி சேஞ்ச் பண்றோம், ரீஅரேஞ்ச் பண்ணி தான் கொடுக்குறோம். ஏன்னா இது மாறுதலுக்கு தந்தாப்புல நம்ம மாறிதான் ஆகணும். இல்ல நான் பழைய அப்டேட்ல இருப்பேன் ஒண்ணுமில்ல அப்படிலாம் அப்படின்னு அசால்ட்டா மட்டும் இருக்கக்கூடாது. ஸோ இந்த சிலபஸை பார்த்தோம் மொத்த திங்க் பண்ணது அதான், அசால்ட்டா மட்டும் இருந்துடக்கூடாதா, சூப்பர் அப்படிங்கிற மாதிரி தான். ரைட்டா உங்களுக்கு? ரைட். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜிகே பொறுத்தளவுக்கு எந்த மாறுதலும் இல்லை. அது ஒரு ஷெட்யூல்ல போறீங்கன்னா அழகா ஷெட்யூல்ல படிச்சுக்கிட்டே இருக்கலாம். புரியுதா உங்களுக்கு? நீங்க எந்த ஏரியால அதிக கவனம், இப்போ ஒரு சில ஸ்டூடெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க, சார் அந்த பாலிட்டி எக்கனாமிக்ஸ் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது சார், ஹிஸ்டரி எக்கனாமிக்ஸ் கூட ஹிஸ்டரி கூட படிச்சிருவேன், இப்போ பாலிட்டி எக்கனாமிக்ஸ் பிடிக்காதுன்னா உங்க கேரக்டரை நீங்க மாத்திக்கணும். Polity economics one of the கிங்கா இருக்கு, இலக்கணம் ஒன் ஆஃப் the கிங்கா இருக்கு இந்த ஏரியா. அண்ட் யூனிட் எட்டு ஒன்பது அண்ட் ஹிஸ்டரி எப்பயும் போல எப்பயும் போல எல்லாமே வந்துருது. ரைட்டா? ஸோ எந்த அளவுக்கு இப்ப நீங்க முடிவு எடுக்கிறது மட்டும்தான். இதுக்கு ரொம்ப கால விரயம் பண்ணாதீங்க, ரொம்ப இது பண்ணாதீங்க. புக்ல இருக்கிற தலைப்பறி நீங்களே போய் எடுத்து பாருங்க. தமிழை நானும் எடுத்து கொடுக்குறேன். ஸோ அப் டு டேட் இப்ப அப் டு டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஸோ அதையும் பாருங்க. ஸோ பார்த்தா உங்களுக்கு ஃபுல் கிளாரிட்டி தெரியும். ஸோ தொடர்ந்து வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். ஒரு சில சூழ்நிலைனால ஹெல்த்து அண்ட் மோர் தென் தவறிட்டாங்க, ரெண்டு பேரும் வீட்டுல தொடர்ந்து ரெண்டு பேர் தவறிட்டாங்க. ஸோ அதை அப்படின்னு நிறைய ஒரு இஷ்யூவால தான் நம்ம வீடியோ பதிவுல வர முடியல. ஸோ நேத்து நான் தீபம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு எனக்கு பார்த்துட்டு ஓகே ஒரு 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 விஷயமா வீடியோ ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு சிலபஸ் வந்துச்சு. ஸோ அதனால இப்போ நைட்டு நைட்டு கொடுத்துருவோம். நீங்க மேக்ஸிமம் இப்போ நைட்டு நீங்க காலையில வெள்ளனா இருக்கிறவங்க பார்ப்பீங்க. ஸோ தொடர்ந்து எல்லா பதிவும் வந்துகிட்டே இருக்கும். பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் குரூப்ல இப்போ ஆடியோ கொடுக்குறேன். அந்த ஆடியோ பதிவை தெளிவா கேட்டுக்காங்க. யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் தொடர்ந்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இது சம்பந்தமா இன்னும் கூட இப்போ ஓவரால் ஒரு வீடியோ கொடுத்துட்டேன். இன்னும் சின்ன சின்ன பார்ட் எடுத்து உங்களுக்கு நறுக்குன்னு எப்படின்னா அந்த விஷயம் எங்க இருக்கு, இது இப்படித்தான் அப்படின்னு சொல்லி பார்ட் பார்ட்டா கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ ஃபாலோ பண்ணிக்காங்க. So thank you thank you to all, thank you.